நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு உள்ள சலுகைகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். ரேஷன் கடைகளில் இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் நிதி உதவிகளும் ரேஷன் கடைகள் மூலமாகவே ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் பெரும்பாலான மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பிபிஎல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும் மத்திய அரசின் சலுகைகள் என்னென்ன அப்படின்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தில் ஐந்து லட்சம் வரை இலவச சிகிச்சை, அனைவருக்கும் வீடு திட்டத்தில் வீடு கட்ட ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் மானியம், உஜ்வாலா திட்டத்தில் இலவச சிலிண்டர் அடுப்பு வழங்கப்படுகிறது. கைவினை கலைஞர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது. மேலும் அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தில் இலவச ரேஷன் வழங்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது பிபிஎல் அட்டை வச்சிருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்கு. அந்த வகையில் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் வரை இலவச சிகிச்சை அவங்க பெற்றுக்கலாம். மேலும் இலவச சிலிண்டர் வந்து வழங்குறாங்க. இந்த திட்டத்துடைய பெயர் உஜ்வாலா அப்படின்ற திட்டம். மேலும் அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச ரேஷன் பொருட்கள் வழங்குறாங்க. இன்னும் பல விதமான சலுகைகள் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களுக்கு, பிபிஎல் கார்டு வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்குது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.